ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு ஹெல்தியான முளைக்கீரை பாசிப்பருப்புலாம் சேர்த்து செய்யக்கூடிய இந்த கீரை கூட்டு தான் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். இது கீரை குழம்புன்னு கூட சொல்லலாம். முளைக்கீரையை இதே போல் குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். ஒரு நூறு கிராம் அளவுக்கு பாசிப்பருப்பு வேக வச்சு எடுத்துக்கிறேன். இது கரெக்டாக வந்து ஒரு கப்பளவு எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து சேர்க்குற கீரையோட அளவை பொறுத்து கூட குறைச்சி போட்டுக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துட்டு அந்த பருப்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இப்போ நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். பருப்பு வேக வைக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லது. இப்போ நல்லா குக் ஆகிடுச்சு பருப்பு. ஒரு மத்தை எடுத்து நல்லா மசிச்சு எடுத்துக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம கீரை நல்லா கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம்ல, அதை தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கூட மண் தூசி இல்லாமல் நல்லா வந்து தண்ணியில் நல்லா அலசிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். இந்த முளைக்கீரையில் பொடி பொடி மண் நிறையா இருக்கும். அதுக்காக ஒரு டூ த்ரீ டைம்ஸ் கூட நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ கீரை கூட்டு செய்கிறதுக்கு தாளிச்சிக்கலாம். தேவையான அளவுக்கு ஒரு three to four tablespoon அளவுக்கு ஆயில் விட்டுட்டு ஆயில் நல்லா ஹீட் ஆகட்டும். ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா கொஞ்சமாக கடுகு, கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு, ஜீரகம் கொஞ்சம், அப்புறம் ரெண்டு வரமிளகாவை இதே போல் கிள்ளி சேர்த்துக்கலாம். இது மூணுமே நல்லா வந்து தாளிச்சதுக்கப்புறம் ரெண்டு வெங்காயத்தை இது மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துட்டு இது கூடவே ஒரு அஞ்சாறு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் அது கூடவே சேர்த்து நல்லா வந்து ஆயில் ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா வதக்குனதுக்கு அப்புறமா இந்த கீரை குழம்புக்கு தேவையான அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ரெண்டு பழுத்த தக்காளி குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு இந்த ஆனியன் கூடவே சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம், தக்காளி, பூண்டு எல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம வேக வச்சுருக்க பருப்பு சேர்த்துக்கலாம். பாருங்கள், வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வேக வச்சுருக்க பருப்பு சேர்த்துக்கலாம். இதே மாதிரி நல்லா மசிச்சுட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்கலாம். வேக வச்ச பருப்பு சேர்த்ததுக்கப்புறமா இந்த கீரை கூட்டுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட் இப்போ மசாலா பொருளை ஆட் பண்ணிடலாம். ஹாஃப் டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள், ஒன் டேபிள் ஸ்பூன் கலந்தத்தூள், ஒன் டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், sambar powder one tablespoon சேர்த்துட்டு இந்த எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு மசாலா பொருளை ஆட் பண்ணதுக்கப்புறமா ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி கீரை கூட்டுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விட்டுருங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்க கீரையை ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். இந்த பருப்பு கூட கீரையை சேர்த்துட்டு ஒன்று போல் நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா கொதிக்க விட்டுடலாம். நல்லா குக் ஆகட்டும். ஃபைவ் டு டென் மினிட்ஸில் லோ அண்ட் ஹை ஃப்ளேம் வச்சு இந்த கீரை கூட்டு குக் பண்ணியாச்சு. கீரை இதுக்கு மேலே ரொம்பவும் குக் பண்ணக்கூடாது, இதான் கரெக்டான டைம். இப்போ வந்து கீரை கூட்டு ரொம்பவே அருமையாக சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இந்த கீரை கூட்டு செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.